அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம் குருஜி நேரம்.
ஹலோ.
வணக்கம்மா, எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஆ, நான் வந்து எர்ணாகுளத்துலேருந்து பேசுகிறேன்.
யாருக்காகம்மா பார்க்க போகிறீங்க?
எங்கள் அக்கா பையன்.
அவங்க பெயர் சொல்லுங்கம்மா.
அவர் பெயர் வந்து சீனு.
அவங்க பிறந்த தேதி சொல்லுங்க.
இருபத்தி ஏழு எட் எட்டு
இருபத்தி ஏழு எட்டு
இரண்டாயிரத்தி ரெண்டு.
இரண்டாயிரத்தி இரண்டு. பிறந்த நேரம்?
ஆ ஆ இரண்டு பன்னெண்டு பிஎம்.
இரண்டு பன்னிரெண்டு பிஎம். பிறந்த இடம்மா?
சென்னை.
சென்னை. ராசி நட்சத்திரம் சொல்லுங்கம்மா.
ரேவதி நட்சத்திரம், மீன ராசி, தனுசு லக்னம்.
ரேவதி. என்ன கேள்வி கேட்கணுமா?
ஐ ஐயாட்ட ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா நல்லா இருப்பீங்கம்மா, ரொம்ப நல்லா இருப்பீங்கம்மா. ரேவதி நட்சத்திரம், மீனராசி, தனுசு லக்கணம், எட்டு பன்னெண்டுங்க சுபத்தமாகி. உங்கள் அக்கா பையனா?
ஆமாம் ஐயா.
கேரளாவில் இருக்க மாட்டார், தூர இடங்களில் தான் இருப்பார்.
இல்லை இல்லை, அவர் சென்னையில் தான் இருக்காரு சார். ஆனால் அவர் வந்து கொஞ்சம் எதுவுமே அவனுக்கு சரியா இல்லை, ரொம்ப தவறான பாதையில் போயின்னு இருக்கான்.
அம்மா தனுசு லக்கணத்துக்கு சுக்கிரதசை வரக்கூடாது.
சரி
ஆதிபத்திய ரீதியாக எல்லாத்தையும் கெடுப்பார் குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரைக்கும்.
சரி.
தனுசு லக்னத்துக்கு வரக்கூடாத தசை எதுனா கண்ணை மூடிட்டு என் மாணவர்கள் டக்குன்னு கண்ணை மூடிக்கிட்டே சொல்லுவாங்க சுக்கிர தசைன்ட்டு.
ஓ, ரொம்ப மோசமாக போயிட்டான் ஐயா அவன்.
ஆனாலும் ஜாதக ஆனாலும் ஜா என்னம்மா
ரொம்ப ரொம்ப மோசமான பாதையில போயிட்டு இருக்கான் ஐயா. அவன் ஒண்ணுமே பண்ண முடியல எங்களால. ஏதாவது பண்ண முடியுமா? அதுதான் எங்களுக்கு ஒரே கவலையா இருக்கு.
சுக்கிரதசையில் சனி புக்தி இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு.
அஹ்
சனி ஏழாம் இடத்தோடு தொடர்பு கொண்டிருக்கிறார்.
ஆமா.
நீங்கள் சொல்கிற மோசமான பாதை என்னன்னு புரியுது.
ம்.
லக்னத்தை சனி பார்க்குறாரு, மாற்றவே முடியாது.
ஆ ஆ அப்ப என்னதான் ஐயா பண்ண முடியும் இவனை?
நிறைய இவரால் பிரச்சனை வரப்போகுது உங்களுக்கு, நிறைய பிரச்சனை வரப்போகுது உங்களுக்கு. இப்போ இவர்னால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இவருக்கு கடுமையான காலகட்டம் ஜென்மச்சனினாலையும் சுக்கிர ஆறாம் அதிபதி தசைனாலையும்.
சரி. ஆ
ஆனாலும் லக்னாதிபதி உச்சனாகி தசாநாதன் சந்திர அதியோகத்தில் இருக்கிறனால பெரிய அளவில் அப்படியாச்சு இப்படியாச்சு, சண்டை வந்தது, இது வந்தது, ஜெயிலுக்கு போனார், அப்படி போனார், இப்படி போனார், பழக்க வழக்கத்துக்கு நிரந்தரமாக அடிமையாட்டார், அப்படி இப்படிலாம் இருக்காது.
சரி. ஆ
ஓரளவுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு நிலையை கொண்டு போய் கொடுக்கும். அதாவது உண்மையிலேயே சுக்கிரனில் இந்த மாதிரி சனி பக்தியெல்லாம் வரவே கூடாது.
ஆ
அந்த லக்னத்தை தொடர்பு கொண்டு வரவே கூடாது.
சரி.
அப்பா அம்மா இந்த பாருங்கம்மா, இப்போ கரெக்டாக சொல்லப்போனால் இது உங்கள் அக்கா பையனா?
ஆ ஆ ஆமாம் சார், ஆமாம் சார்,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிறந்து சரியாக ஒன்றரை வருஷமாக உங்கள் அக்காவும் தூங்கலை, உங்கள் அக்கா வீட்டுக்காரரும் தூங்கலை இந்த பையனால்.
ஆமாம் சார். உண்மை உண்மை.
என்ன காரணம் என்ன காரணம் தெரியுமா?
ஆ சொல்லுங்க சார்.
சுக்கிரதசையில் சனி புக்தி அவருடைய லக்னத்தை பார்த்து, அவருடைய தாயாராகிய சந்திரனை பார்த்து, அவருடைய தந்தையாகிய சூரியனை பார்த்த காரணத்தினால் இவருடைய உடல் மனம் கெட்டு இருக்கிறது. அதனால அப்பா அம்மா நல்லா இல்லை ஒன்றரை வருஷமா.
அப்பாவும் இறந்துட்டார் சார். இப்போதான் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அப்பாவும் இறந்துட்டாரு.
தான் சூரியனை சனி பார்க்கக்கூடாது, சூரியன் ஒன்பதாம் இடம்லாம் பாதிக்கப்படக்கூடாதுன்ட்டு தான் நிறைய சொல்கிறேனே. சூரியனை சனி பார்க்கக்கூடாது.
ஆமாம் சார்.
சுக்கரதசை நடந்தாலே சுக்கரதசை வலிமையான அமைப்பில் இந்த பாருங்கம்மா, தனுசு லக்னத்திற்கு வரக்கூடாத அமைப்பு சுக்கரதசையில் சந்திரபுக்தி, சந்திரதசையில் சுக்கரபுக்தின்னு நிறைய ஆர்டிக்கலில் எழுதியிருக்கிறேன்.
சரி
ஆறு எட்டு தசாபுக்திகள்னு அதை நான் சொல்லுவேன்.
சரி
ஆனாலும் இந்த இடத்துல வந்து இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு கடுமையான அமைப்புகள் வரும்.
சரி.
சுக்கரதசை எல்
ஓ, அதுக்கப்புறம் திருந்தி வாழ்வானா சார் இவன்?
சூரிய தசை நல்லா இருக்குது, சந்திர அதியோகத்தின் அமைப்பில் சூரிய தசை நல்லா இருக்குது, சந்திர தசை அதை விட நல்லா இருக்குது.
அதுக்கப்புறம் நல்
தாய் தகப்பனை பாதிக்கும், சந்திர தசையில் தகப்ப தாயை பாதிக்கும்.
ஆ
தாயை பாதித்து தாயை தாய்கிட்ட ஏதாவது இழப்புகளை வச்சு தான் நல்லாயிருக்கும். ஆனால் சுக்கரதசை கொடுத்த அம்மா இவரை நான் இன்னும் ஒன்று சொல்கிறேன், இவர் நல்லா இருப்பாரா நல்லா இருப்பாரான்னு கேட்குறீங்க.
ஆ
சாப்பாட்டுக்கெல்லாம் இவர் ஒன்றும் கஷ்டப்படல,
ஆமாம் சார், அது என்னமோ கரெக்டு தான். ஆ, அவங்க அம்மா பார்த்துக்கிறாங்க.
சாப்பாட்டுக்கெல்லாம் அதெல்லாம் நல்லா தான் இருக்குது.
ஆ
அவர் தான் நல்லா இல்லை, சோறெல்லாம் கிடச்சிருதே.
சரி.
பௌர்ணமிக்கு பக்கத்தில் பிறந்திருக்கிறாரு, தனி தனியாக பரிவர்த்தனையான சந்திரனுடைய பார்வையில் நீச்சனாக இருந்தாலும் நீச்சபங்க ராஜயோகத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு. அதெல்லாம் கரெக்டு. அவருடைய கேரக்டர் வைஸ் அவருடைய மனம் உடல் இதுதான் நல்லா இல்லை.
படிக்கவே இல்லை சார், படிக்கவும் இல்லை, வேலைக்கு போகல, ரொம்ப தவறான பாதையில போயிட்டு இருக்கான்.
எப்படிம்மா எப்படிம்மா போவோம், எப்படிம்மா படிப்பு வரும், எப்படிம்மா போக விடும்? வாய்ப்பு இல்லைம்மா.
அப்
ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஜென்மச்சனி முடிகிற வரைக்கும் வாய்ப்பே இல்லை. யார் சொன்னாலும் கேட்க மாட்டார். ஆனால் இப்படிப்பட்டவர் ரோட்டில் சுற்றுறாருன்னு சொன்னா தான் இது.
ஆ
ரோட்டில் சுற்றலையே யாரோ ஒருத்தர் சோறு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்களே.
ஆமாம் ஆமாம், சோறு போடுறாங்க. அது அதுக்கு தான் அம்மா தான் சோறு போட்டுட்டு இருக்காங்க.
ம் ம் அப்படி தான் இருக்கும். ஏதாவது ஒரு நிலையில் இப்படி தான் இருக்கும்.
ஆ
ஆனால் இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு இவர் திருந்தவே மாட்டார். இவரால் பிரச்சனைகள் வரும். தகப்பனா இழந்துட்டார், தாயை இழக்க மாட்டார். நான்காம் இடத்துல சந்திரன் திக்பலமாக இருக்கின்ற காரணத்தினாலேயும் பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கிற காரணத்தினாலையும் தாயை இழக்க முடியாது. ஆனால் ஒன்பதாம் இடத்துல சூரியன் வந்து ஒரே நேரத்தில் செவ்வாய் சனியோட தொடர்பை பெறக்கூடாதுன்னு அடிக்கடி நான் சொல்கிறேன்.
ஆ
ஒரே நேரத்தில் சூரியன் ஒரே நேரத்தில் ஒரு கிரகம் செவ்வாய் சனியின் தொடர்பை ஒரே நேரத்தில் பெருமாயின் அந்த கிரகம் பலவீனமாயிடுச்சு.
ஆமாம் சார்.
அது அந்தந்த தசாபுக்தி அமைப்புகள் அந்த கிரகத்துடைய காரக ஆதிபத்தியங்களை இழக்க வைக்கின்றது. இப்போ தான் ஒரு கிளாஸே நடத்தினேன். சூரியனை பார்த்தீங்க சூரியனை பார்த்தீங்கன்னா ஏழு டிகிரிக்குள்ளே செவ்வாயிலிருந்து மூணு ஏழு டிகிரிக்குள்ளே சனியின் பார்வையை வாங்குறார்.
ஆ
அதனால் த குறிப்பிட்ட சரியான நேரத்தில் தகப்பன் இருப்பதற்கான அமைப்பு இல்லை.
ஓ
ஆனாலும் இந்த பையன் சூரிய தசை சந்திர தசையில் நல்லா இருப்பார்.
ஆ ஆ
பழக்க வழக்கங்கள் அது இது எதுவுமே கெட்டு போயிருந்தாலும், மனமே கெட்டு போயிருந்தாலும், உடம்பே கெட்டு போயிருந்தாலும் இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு இவரை திருத்த முடியாது.
ஓ ஆ ஆ
ரெண்டு வருடம் கழித்து புதன் சுக்கரதசை கேது புக்தியிலிருந்து படிப்படியாக உச்ச குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய கேது புக்தியில் ரெண்டு வருஷம் கழித்து கொஞ்சம் மாற்றங்கள் இவருக்கு வரும்.
ஆ
சூரிய தசையிலிருந்து பரவாயில்ல இந்த பையனா இப்படிலாம் இருந்தான் அப்படின்னு பார்க்குற அளவுக்கு நம்மளை ஓரளவுக்கு நல்லா இருப்பார்.
ஆ
ஆனால் ரெண்டாயிரத்தி முப்பது ஆகும், கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வயசு.
ஆ சரி
இருபத்தெட்டு வயசுக்கு பிறகு தான் இவருக்கு எல்லாம். அது வரைக்கும் நான் ஒன்றும் சொல்ல மாட்டேம்மா. வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்கம்மா.
சரி.
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம் குருஜி நேரம்.
ஆ வணக்கம் மேடம்.
வணக்கம் ஐயா, எங்கேருந்து பேசுகிறீங்க?
நான் திருச்சியிலேருந்து பேசுகிறேன்.
யாருக்காக?